ஹலோ கைஸ், நான் Ramani. Welcome back to my channel. எப்பவுமே ஒரே மாதிரி வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி வெஜ் புலாவ் செஞ்சு சாப்பிடுங்க. சும்மா டேஸ்ட் வேற லெவலாக இருக்கும். சாதம் அடிப்பிடிக்காம நல்லா உதிரி உதிரியா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிக்கலாம். சூடானதும் வாசனைக்காக ஒரு பட்டை, மூணு ஏலக்காய், அஞ்சாறு கிராம்பு, ரெண்டு பிரியாணி இலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம். கூடவே நீல வாக்கில் கட் பண்ண ஒரு வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது ரொம்ப வதங்க வேணாம், கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரலும் வதக்கிக்கலாம். இப்போ இதில் காரத்துக்கு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதில் காரத்துக்கு வேற எதுவும் சேர்க்க மாட்டோம், அதனால நீங்கள் பச்சை மிளகாய் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ வாசனைக்காக புதினா மல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நான் இன்னைக்கு பச்சை பட்டாணி, பீன்ஸ், கேரட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட காயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு இதெல்லாம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் தண்ணி, ஒரு கப் தேங்காய் பாலையும் சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் பால் வேணான்னா ஒரு கப் நீங்கள் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி. ரெண்டு கப் சேர்க்கும் போதே காயெல்லாம் நல்லா வெந்து வரும். ஒரு தடவை இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விடலாம். இந்த மாதிரி கொதிக்க விடும் போது காய் எல்லாமே வெந்துடும் இதுலயே. இந்த அளவுக்கு நல்லா கொதிஞ்சதும் ஊற வச்சிருந்த அரிசியும் இதோட சேர்த்துக்கலாம். இதுல தேங்காய் பால் சேர்த்துருக்கனால நல்ல ரிச் ஃப்ளேவரா இருக்கும் உங்களுக்கு. இதை நீங்க நார்மல் ரைஸ்ல கூட பண்ணலாம். நார்மல் ரைஸ் எடுத்தீங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்துக்குங்க. இப்போ டேஸ்ட் பார்த்துக்குங்க, போட்ட உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. கொஞ்சம் பத்தலை, நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இப்போ அரிசியும் தண்ணியும் ஒரே லெவல் வந்ததும் இப்போ தோசைக்கல்லை வச்சுக்கிறேன். மேலே இந்த பாத்திரத்தையும் வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டுக்கலாம். இப்போ ஒரு டிஷ்யூ வச்சு அந்த ஹோலை அடைச்சிக்கிறேன், ஏன்னா ஏர் வெளியே போகாம இருக்கிறதுக்காக. இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு பருக்க கூட அடி பிடிக்காம வரும். இது அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கலாம். வெந்ததும் உடனே ஓப்பன் பண்ண வேண்டாம். மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஃப்ரீயா விடலாம், டிஸ்டர்ப் பண்ணாம. ஓப்பன் பண்ணதும் புலாவ் நல்லா உதிரி உதிரியா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. நான் சொன்ன இந்த ரேஷியோ இதே மெத்தட்ல ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கும் சூப்பரான புலாவ் வரும். இதை நீங்க லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடலாம். சைடிஷா நல்லா ஸ்பைசியான உருளைக்கிழங்கு பொரியல், சேப்பங்கிழங்கு வறுவல், மஷ்ரூம் கிரேவி, இந்த மாதிரி நல்லா ஸ்பைசியான சைடிஷ் கொடுத்தீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். இதை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பை.